சகேயு இயேசு அவன் வீட்டில் தங்குறேன்னு சொன்ன உடனே பாவியான இவனுடைய வீட்டில் இயேசு தங்க போறாரான்னு முறுமுறுத்தாங்க. ஆனால் இந்த சகேயுக்குள்ள இருக்கிற வாஞ்சையைத்தான் கர்த்தர் பார்த்தார். ஜனங்கள் பார்க்கறது நமக்கு முக்கியம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஜனங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து தான் கர்த்தரை இழந்து நிற்கிறோம். ஜனங்களுக்காகவே வாழ்கிறோம். ஐயோ அவனுக்கு முன்னாடி நான் இப்படி இருக்கணுமே பாஸ்டர், இவனுக்கு முன்னாடி இப்படி இருக்கணுமே. நீங்கள் முயற்சி எடுக்காதீங்க. அத்தனை பேருக்கு முன்னாடி கர்த்தர் உங்க தலையை உயர்த்தி வைப்பார். அது அவருடைய வேலை. ஹல்லேலூயா. இந்த சகேயு அந்த காட்டத்தி மரத்தில் ஏறின உடனே இயேசு கிறிஸ்துவுக்கு கீழே இருக்கிற ஆட்களை பார்க்கறதுக்கே நேரம் பத்தலை. அவர் எதுக்கு மேலே பார்க்கணும்? அவரை பார்க்க வைத்தது சகேயுக்குள்ள இருந்த ஒரு வாஞ்சை. ஹல்லேலூயா. அவன் ஆண்டவரை தேடி வந்திருந்தான். இங்கே தான் நம்ம ஒரு பாயிண்டை புரிஞ்சுக்கொள்ளணும். இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவரை தேடி அங்கே வந்திருந்தவங்க எல்லாருமே அற்புதத்துக்காக வந்திருந்தாங்க, விடுதலைக்காக வந்திருந்தாங்க. ஆனால் சகேயு மட்டும் ஏன் வந்திருந்தானா, எந்த காரணமும் இல்லை, இயேசுவை பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. எம்டியா வந்திருக்கிறான். உனக்கு ஏதாவது வேணுமாப்பா? எனக்கு எதுக்கு? எனக்கு அவர் தான் வேணும். ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு அந்த உள்ளம் உங்களுக்குள்ள வரணும். உனக்கு என்னப்பா வேணும்? இன்னைக்கு எதுக்கு சர்ச்சுக்கு வந்திருக்கிற? எனக்கு ஒன்றும் வேணாம், அவரை பார்க்க நான் வந்திருக்கிறேன். எத்தனை பேர் அப்படி வந்திருக்கிறீங்க? வசனம் சொல்லுகிறது, எல்லா இருதயங்களையும் அவர் என்ன செய்கிறார்? ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இங்க உட்கார்ந்துருக்கிறீங்க? ஸ்டெல்லா என்ன நினைச்சிட்டு உட்காந்துருக்காப்புல? மதுபாலா என்ன நினைச்சிட்டு உட்காந்துருக்காப்புல? ஆசிர் என்ன நினச்சிக்கிட்டு இங்கே பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஒவ்வொருத்தவங்களை ஜோசப் அண்ணன் பின்னாடி உட்காந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு? இது எல்லாவற்றையும் யார் அறிந்திருக்கிறா? ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் தேடி வந்திருக்கிறீங்க. நல்ல வெள்ளை சட்டை, வெள்ளை பேண்ட்டு போட்டு, நல்ல வெள்ளை கலர் சேலை கட்டி, பைபிள் தூக்கிட்டு தேடி வந்திருக்கிறீங்க. பாஸ்டர் நினைக்கிறார் பரவாயில்ல சரியாக தேடி வந்திருக்கிறாங்கன்னு. ஆனால் நினைவுகளை அறிகிறவருக்கு முன்பதாக நாம் எப்படி இருக்க வேண்டும்? சரியாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவரை தேடி போறாங்க. ஆனால் தேடி வர அத்தனை பேரையும் ஆண்டவர் பார்க்கும்போது வேதனைப்படுறார். அற்புதத்துக்காக, சுகத்துக்காக, விடுதலைக்காக, என் பெருமையை காட்டுவதற்காக, என்னக்காக அப்படி அப்படி வந்திருக்கிறார்கள். சகேயு அந்த விஷயத்தில் கரெக்டாக இருந்தார். அவரை கூப்பிட்டு எதுக்காக நீ ஆண்டவரை தேடுறன்னா, அவரை பார்த்தா போதியா, அவருக்காக நான் எவ்வளோ வேணாலும் ரிஸ்க் எடுப்பேன், அதுக்காக நான் எவ்வளோ நாளும் உயரத்துக்கு ஏறுவேன், எத்தனை பேர் கேலி பண்ணாலும் கிண்டல் பண்ணாலும். ஆனால் அன்னைக்கு யாருடைய வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு பார்த்தா எத்தனையோ பேர் காத்து கொண்டிருக்கும் பொழுது சகேயுடைய வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. ஆமைன்னு சொல்லுங்க.